போன வந்துச்சுன்னு பாதி சாப்பிட்டும் சாப்பிடாம மனுஷன் பதறி அடிச்சுக்கிட்டு போனாரு. போனவர் ஒரு வாய் சோறு தண்ணி சாப்பிட்டாரான்னு தெரியலையே. இன்னும் செத்த நேரத்துல பொழுது இருட்டிடும். இன்னும் வரல. போன் அடிச்சாலும் எடுக்கல. என்ன ஏதுன்னு தெரியலையே. ராத்திரிக்கு அவருக்கும் சேர்த்து செஞ்சிடலாம். பொழுதோட விறகு வச்சு சமைச்சாதானே, இருட்டினதுக்கு அப்புறம் செஞ்சா நல்லாவா இருக்கும்.
உமா உமா,
அட மாமா வந்துட்டீங்களா? உங்களை நினைச்சுக்கிட்டு தான் காயை நறுக்கிட்டு இருந்தேன்.
நீ நினைச்சோன்னு மாமாக்கு அங்க டெங்குன்னு மணி அடிச்சிருச்சு. அதான் தானு ஓடி வந்துட்டேன்.
ஆமா ஆமா, அடிக்கும் அடிக்கும். சரி சரி, பாதி சோத்துல போனீங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்லைன்னா சொல்லுங்க, உடனே சமைச்சு தரேன்.
அதெல்லாம் போன இடத்துல நல்லா சாப்பிட்டாச்சு.
அப்படியா? சரி சரி. அப்புறம் எங்க போனீங்க? அம்புட்டு அவசரமா கதிரவன் தம்பி உங்களை எங்களை வர சொன்னுச்சு?
அட உமா, அதை ஏன் கேட்குற? நான் போற வரைக்கும் எனக்கும் எங்க போறேன் என்ன ஏதுன்னு எதுவும் தெரியாது. நான் மட்டும் எங்க போனேன்னு சொன்னேன் நீ ஆச்சரியப்பட்டு போவ.
அட அப்படி எங்க போனீங்க எனக்கு தெரியாம?
வேற எங்க, நம்ம மல்லிகாண்ணி இருக்காங்கல்ல, அவங்க அம்மா வீடு, அதான் முள்ளு வீட்டுக்கு போனேன்.
அங்கேயே போனீங்க? அம்மா முல்லை எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா.
சரி, அம்புட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க எதுக்கு போனீங்க? கதிரவன் தம்பி அம்புட்டு பணத்தையும் தூக்கிட்டு எதுக்கு அங்க வர சொன்னுச்சு?
அட விஷயமே அங்கதானே இருக்கு.
ஒருவேளை அந்த வழியா வேற ஏதாவது ஊருக்கு போனீங்களோ? இருக்கும் இருக்கும், தம்பிக்கு தான் ஓவராலா ஊரு ஃபுல்லா கடைங்க இருக்கே. அந்த பக்கம் ஏதாவது கடை கடை இருக்கும். இல்ல அங்க ஏதாவது வேலை வெட்டிக்காக எடுத்துட்டு வர சொன்னுச்சோ?
நானும் அப்படிதான் நினைச்சிட்டு அங்க வரைக்கும் போனேன். போய் பார்த்தா அங்க மல்லிகாண்ணியும் இருக்காங்க. கதிரவன் தம்பி மல்லிகாக்கா எல்லாம் முள்ள வீட்டில் இருக்காங்க.
பிறகு
போற என்ன, தம்பி அந்த முப்பது லட்சத்தை மல்லிகாக்கா அம்மா கையில கொடுத்துருச்சு.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. எதுக்கு முப்பது லட்சத்தை அங்க தூக்கி கொடுத்துச்சு?
அடியே உமா, இன்னமும் உனக்கு விளங்கல. இந்த காரு பிரச்சனையினால தானே பல பிரச்சனை வந்து போச்சு. உள்ள கல்யாணத்தை பத்தி எம்புட்டு பேர் எம்புட்டு வருத்தப்பட்டோம். எல்லாத்துக்கும் சேர்த்து கதிரவன் தம்பி ஒரு முற்றுப்புள்ளியே வச்சிருச்சு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாப்பா, முப்பது லட்சத்தை தூக்கி நம்ம அத்தை கையில கொடுத்து இனிமே எந்த கவலையும் படாதீங்க, இந்த காசுலேயே காரை வாங்கி நிறுத்திடுங்கன்னு சொல்லிருச்சு. நாங்களாம் ஆடி போயிட்டு ஆடி.
ஏங்க நெசமாவா சொல்றீங்க? கேக்குறப்பே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்ப எனக்கெல்லாம் கண்ணே கலங்கிருச்சு. எனக்கு நீ மருமகன் இல்லையா மகன்னு அத்தை ஒரே அழுக. ச்சே, எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு நிமிஷம் எனக்கெல்லாம் ஈரக்கொலையே நின்று போச்சு. அப்படி ஒரு காரியத்தை செஞ்சு விட்டாரு. நெசமாவே சொல்லு, இப்படி எந்த காலத்துல யாருக்கு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும்? உண்மையிலேயே உன் உள்ளதான்ப்பா கொடுத்து வச்சவன்.
சரிதாங்க, நீங்க சொல்றது அம்புட்டும் சரிதான். ஊர் உலகத்துல மாமியார் வீட்டுல இருந்து அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அது இல்லையா இது இல்லையா, என்ன சோத்தை போட்டாங்க, என்ன குழம்பு ஊத்துனாங்க, நூறு பவுன் நகை இரநூறு பவுன் நகைன்னு எல்லாத்தையும் மாமியார் வீட்லயே வாங்கிட்டு வர சொல்லி புருஷன்மாருங்க எம்பிட்டு டார்ச்சர் பண்றாங்க.
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இதுக்கு ஒரு முடிவே இல்லாமல போயிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வைக்கிற மாதிரி தம்பி பாருங்க எப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கு.
ஆமையா, இருக்கிறவங்க உங்க பொண்ணுக்கு தூக்கி கொடுக்கலாம், இல்லாதவங்க ஏழை பழங்க என்ன பண்ணுவாங்க? தாங்கிட்ட இருக்க பொடி பொட்டை போட்டு தானே கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர், அது யாருக்கு யாருன்னு அங்க மேலே ஒருத்தன் எழுதி வச்சிருப்பான், அதுதானே நடக்கும்.
சரியா சொன்னீங்க போங்க.
ஊர்ல இந்த மனசு வேற யாருக்கு வரும்? கதிரவன் தம்பி மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்திலே இல்லை.
ஏன் ஏன் இல்ல? என் புருஷனுக்கு என்ன வரைச்ச? நான் மட்டும் எங்க வீட்டுல இருந்து என்னத்தை எடுத்துட்டு வந்தேன்? ஒன்றும் இல்லாம போட்ட துணியோட தானே வந்தேன். நீங்க என்ன இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை சொன்னது இல்லையே.
அட ஆயிரம் இருந்தாலும் என் முன்னாடி என்ன விட்டு கொடுத்துக்க மாட்டாயா?
ஆ, அப்புறம் என் புருஷனை சும்மாவா? என் மாமன் மனசுக்கு எம்பிட்டு பேர் வந்தாலும் ஈடாக முடியாது.
சரி சரி, போதும் போதும், உன் மாமனை புகழ்ந்த வரைக்கும் போதும், போ.
சரி சரி, ராத்திரிக்கு இட்லி சுட்டு தக்காளி சட்னி அரைச்சிட்டுமா?
சொல்ல மறந்துட்டேன்ப்பா, ராத்திரிக்கு நீ ஒன்றும் செய்ய வேணாம். நான் வரதையே நம்ம ரெண்டு பேருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? எதுக்கு காசு இல்லாத நேரத்துல இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? காசு சம்பளம் வந்தாலும் செஞ்சுக்கலாம்ல. இப்போதைக்கு கொஞ்சம் கட்டுச்சிட்டா குடும்பம் ஓட்டினா பொழைக்க முடியும். சரி, இது என்ன பைய? இம்புட்டு பெரிய பைய வச்சிருக்கீங்க?
இந்தா உனக்கு தான், வாங்கி என்ன ஏதுன்னு பாரு.
என்னங்க இது பெரிய கட்ட பையா இருக்கு?
உள்ள பிரிச்சுதான் பாருடி, என்கிட்டே கேட்கறவ. உனக்கு தான் ஒரு சர்ப்ரைஸு,
என்னது இது புதுசாலாம் பண்ணிக்கிட்டு?
பாருங்கிறல்ல.
அட மல்லிப்பூ.
மேலே பாரு.
ஏங்க வேற என்ன இருக்கு?
அடி கழுத பாரு, அதுக்குள்ள என்ன அவசரம்? சீக்கிரம் தரது என்ன ஏதுன்னு பாரு.
ஏங்க என்னங்க புடவெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஆமா உனக்கு தான். புடவை எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏங்க என்னங்க அதெல்லாம்? நம்மளே இப்பதான் தனியா வந்து கட்டுச்சிட்டா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாம இருக்கிற ரூபாயெல்லாம் போட்டு புடவை வாங்கியிருக்கீங்க. உங்ககிட்ட எடுத்துட்டு போனதே வெறும் முந்நூறு ரூபா தானே. இந்த புடவையை பார்த்தா எப்படியும் அறுநூறு எழுநூறு குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் கூட வருங்க. இம்புட்டு காசு போட்டு புடவை எடுத்திருக்கீங்க.
ஏண்டி நீ வந்ததுலேருந்து இந்த போட்ட சுடியை தான் போட்டுட்டு இருக்க. ஒன்று ரெண்டு துணியை மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்க. எங்காவது வெளியே தெருவ போகணும்னா நல்லதா ஒரு புடவை வேணாமாடி, அதான் வாங்கினேன்.
ஏங்க வேணும் தான், நான் இல்லைங்கள. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையா சொல்லுங்க?
அடி அடி, எதுக்கு இப்போ இம்புட்டு கோவப்படுறவ?
அப்புறம் கையில காசு இல்லாத நேரத்துல கடனுக்கு இப்படி புடவையை வாங்கிட்டு வந்தா சந்தோஷமா வாங்கி கட்டிக்கிட்டா நான் ஒரு நல்ல பொண்டாட்டிய சொல்லுங்க.
ஏண்டி புருஷன் சந்தோஷமா புடவை எடுத்து கொடுக்குறானேன்னு சந்தோஷப்படாம இப்படி சண்டைக்குள்ள வரவ?
மாமா என்னை தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. நீங்க சம்பாரிச்சு கையில காசை வச்சுக்கிட்டு போய் இப்படி புடவையும் பூவும் வாங்கிட்டு வந்திருந்தா நான் சந்தோஷமா வாங்கி கட்டியிருப்பேன் மாமா. இப்படி காசு இல்ல நேரத்துல கடனை உடனே வாங்கி வாங்கிட்டு வந்தீங்கன்னா எப்படி சந்தோஷம் வரும் சொல்லுங்க? அப்படி வாங்கி கட்டினா நான் நல்ல பொண்டாட்டியா சொல்லுங்க? முதல்ல இந்த புடவையை கொண்டு போய் கொடுங்க. கடனை வேணாம், ஒண்ணு வேணாம், இந்த பூ மட்டும் எனக்கு போதும்.
அட உமா, இதை நான் கடனுக்கெல்லாம் வாங்கலடி.
கடனுக்கு வாங்கலையா? அப்புறம் உங்கள்கிட்ட தான் ரூபா இல்லையே. இருக்கிற நூறு ரூபாவும் என்கிட்ட கொடுத்துட்டு வெறும் முந்நூறுரூவா தானே பாக்கெட்டை வச்சுட்டு போனீங்க. அப்புறம் என்ன பண்ணியிருப்பீங்க?
ஒன்றும் இல்லடி, கதிரவன் தம்பி இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு கையில் கொஞ்சம் காசு கொடுத்துச்சு. அதில் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க எதுக்குங்க தம்பி கொடுத்தாருன்னு வாங்குறீங்க? அதான் சம்பளம் தராங்கல்ல, மேற்கொண்டு இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்காதுங்க. சொந்த பந்தத்துக்குள்ள காசு பண விஷயத்துல கரெக்டா இருந்துக்கணும்.
ஏண்டி அம்மா, எனக்கு இதெல்லாம் தெரியாதா? உழைக்காத காசு உடம்புல ஒட்டாதுன்னு எனக்கும் தெரியும். தம்பி இந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை நம்ம எடுத்துட்டு போனோம்ல, அதை பத்திரமா எடுத்துட்டு வந்ததுக்கு கையில பிடிங்கன்னு சொல்லி என் கையில திணிச்சு விட்டுருச்சு. அப்பயும் வேணாயா அண்ணன் தம்பிக்குள்ள எதுக்குன்னு நான் சொன்னேன். இல்லைனே, என்கிட்ட யார் வேலை பார்க்குறவன் வந்திருந்தாலும் நான் ரூபா கொடுக்கறது தான், இன்னும் ரெண்டு ரூபா சேர்த்து தான் கொடுப்பேனே தவிர குறைச்சு கொடுக்க மாட்டேன். நீங்கள் எடுத்துட்டு போங்கண்ணே, உங்களுக்கு கொடுக்குறதே கம்மி தான் சொல்லிருச்சு. சரி இப்படி தோணும் தம்பி கம்பல் பண்ணுறப்ப எப்படி வேணான்னு சொல்றது? மறுத்து பேசினா நல்லா இருக்காது பத்தியா? அந்த பிள்ளை தம்பி மாதிரி பழகுது, எங்க அக்காளுக்கு நான் செய்யக்கூடாதான்னு கேட்குது. அதுக்கிட்ட போய் என்ன செய்ய சொல்ற? எம்பிட்டோ நானும் வேணாம் தம்பி வேணாம் தம்பின்னு சொல்லி பார்த்தேன். அந்த தம்பி கோச்சுக்கிட்டு கிளம்ப பார்த்துச்சு. சரி போகுதுன்னு சொல்லி நானும் கையை நீட்டி வாங்கிட்டேன்டி.
சரி சரி, ஆமா அந்த கதிரவன் தம்பி சொன்னா கேட்காது, பொம்படியே நிற்கும்ல, அந்த தம்பிக்கு மனசு அப்படி. சரி விடுங்க, இதெல்லாம் செஞ்சிருக்கு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு சோறாக்கி போட்டணும்ப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடியே அக்கா வீட்டு சீரா நானும் ஒரு துணிமணி எடுத்து வச்சு நல்லா சாப்பாடு பொங்கி போட்டணும்.
அதுக்கு என்னடி, தாராளமாக செஞ்சிடலாம். என்னைக்குன்னு மட்டும் நாள் பார்த்து சொல்லு, நான் தடபடலாம் தம்பியை வர சொல்லி விருந்தாக்கி போட்டுருவான். ஆடு கோழி மீனுன்னு எல்லாத்தையும் ஆக்கி விட்டுருவான்.
ஐயோ அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சுத்தமாக தான் சமைச்சு போடணும். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையே சேர்ந்து வரப்ப நம்ம எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம்.
ஓ அப்படி சொல்றியா? சரி சரி, எதுனா என்ன நம்ம அவருக்கு செய்யணும். இப்போ முத சைவ சாப்பாடே ஆக்கி போட்டுருவான். தம்பியை ஒரு நாள் நானே வர சொல்கிறேன்.
ஆ சரிங்க.
சரி சரி, என்ன நின்று பேசிக்கிட்டே இருக்கவ, போ போய் இந்த புடவையை கட்டிக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு வா.
இப்பவே வா.
அடியே உமா, இப்போ இல்லாமல் எப்போ? நான் இப்பயே பார்த்தாகணும். சீக்கிரம் போய் புடவையை கட்டி பூவை வச்சு வா. வாங்கிட்டு வந்த புடவை உனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். எப்போ பாரு, இந்த சுடிதார்லேயே உன்னை பார்த்து பார்த்து எனக்கும் செழிப்பாகி போச்சு. நீ ஒரு நாள் புடவை கட்டிட்டு வா, இந்த புது சேலையில நீ எப்படி இருக்குன்னு பார்த்துருவான்.
வேணானாலும் விட மாட்டீங்க. சரி உங்களுக்காக ஒரு எட்டு போய் கட்டிட்டு வரேன்.
ம் ஆமாம், பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தால் கையில் ரூபா கொடு, புடவை வாங்கி தரலையா நகை வாங்கி தரலையான்னு சொல்லி சண்டை போடுவாளுங்க. ஆனால் ஏன் பொண்டாட்டி வாங்கிட்டு வந்தால் ஏன் கடனுக்கு வாங்கிட்டு வரீங்கன்னு கேட்டு சண்டை போடுறா. ம் இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்துல வச்சிருக்கணும். இந்த கைத்து கட்டிலைங்க எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் படுப்போம். மேடம் ரெடியாகி வரட்டும். எப்பாடா காற்று பேய் காத்தெல்லாம் அடிக்குது. கட்டில் எடுத்துட்டு வரப்ப நம்மளே சாச்சி விட்டுரும் போல. என்ன காத்து, இனிமேல வெளியே தெல்ல படுக்க முடியாதுப்பா, வீட்டுக்குள்ளேயே போட்டு படுத்துற வேண்டியதான். அப்பா இந்த பொம்பளைங்க புடவை கட்ட போனால் எம்பிட்டு நேரம். நம்ம ஒரு வேட்டி சட்டை கட்டினா எம்பிட்டு சீக்கிரம் வரோம். இதுங்க புடவை கட்டிட்டு வரதுக்குள்ள பொழுதாயிடும் போலயே. இருட்டுறதுக்குள்ள வந்தா சரிதான்.
வந்தாச்சு வந்தாச்சு மாமா, இங்க பாருங்க.
உமா, ஏன் பொண்டாட்டியா இது? புடவையில எனக்கே புதுசால தெரியுதா?
என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறவரு?
என்னடி அம்மா, ஏன் பொண்டாட்டியை நான் பார்க்க கூடாதா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, அந்த பூ எது கையிலே வச்சுட்டு இருக்க? தலையில பெய்யே, தலையில வைக்க தானே வாங்கினது.
ஐயோ மாமா, சரியான மக்கு மாமாவா இருக்கீங்க. நானே வைக்கிறேன்னா இந்நேரம் வச்சிருக்க மாட்டேனா?
ஓஹோ, நீ அப்படி வரியா? அதுவும் சரிதான். அந்த பூவை இங்கே கொடு. சீனி கட்டும் பின்னுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா
கண்டவர்கள் சொன்னதுண்டா.
புடவை உனக்கு அம்புட்டு அம்சமா இருக்குடி. விலை கொஞ்சம் கம்மி தான்.
மாமா, வெளியில என்ன இருக்கு? காசு வந்தானே எனக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கல்ல, அந்த மனசு தான் முக்கியம். சந்தோஷம் எங்க இருக்கோங்கிறதுல இல்ல, யாரோட இருக்கோம்ல இருக்கு.